பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் யுஜிசியின் புதிய வழிகாட்டுதல்கள் மாநில அரசின் உரிமைகளை பறிக்கின்ற முயற்சி என கூறி திருவாரூரில் திருவிக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் திருவிக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் யுஜிசியின் புதிய வழிகாட்டுதல்கள் மாநில அரசின் உரிமைகளை பறிக்கும் எனவும் RSS நபர்களை திணிக்கின்ற முயற்சி எனவும் குற்றம் சுமத்தி துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரை நியமிக்கும் UGC அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்பொழுது மத்திய அரசுக்கு எதிராக மாணவர்கள் கோஷங்கள் எழுப்பினார்கள்.
இல்ல இல்ல.
இங்கே வச்சா என்னன்னு சொல்லுவாடா.
இங்கே தான். ஆமாம், இப்போ கிளம்ப போகிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர். நாங்கள் இப்போ ஸ்ட்ரைக் நடக்குது, லேட்டாக தான் வரணும். எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகும்டா இங்கே ஸ்ட்ரைக் முடிக்கிறதுக்கு. ஆமாம், வீடியோ எடுத்துருக்கேன், கொஞ்சம் லேட்டாக கூப்பிட்றேன்.